உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கருமமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய குறிப்பிலிருந்து நாம் எடுத்துக்கொண்ட தொகுப்பு. நெல்லை மாவட்டம் சீவப்பிள்ளேரி உள்ள இரட்டை விநாயகர் இருவரும் எப்பொழுதும் மாப்பிள்ளை கோலத்திலே அருள் பாலிக்கின்றார். அன்பர்கள் மனதிலே நிறுத்தி அவரை வணங்கி நற்பலனை எட்டலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 21/4/2024, கிழமை ஞாயிற்றுக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் சித்திரை 8வது நாள். இன்று மகாவீர் ஜெயந்தி, அரசு விடுமுறை, பிரதோஷம், சுபமுகூர்த்த தினம், மதன திரியோதசி, மதுரை மீனாட்சி சொக்கநாதர் திருக்கல்யாண், திருவள்ளூர் வீரராகவர் தேர், திருமாலி சோலை கள்ளழகர் பவன், பாரதிதாசன் நினைவு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 3:30 4:30 வரை. இன்றைய ராகு காலம் 4:30 6 மணி வரை, யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய குளிகை மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. திதி திரியோதசி நள்ளிரவு 2:29 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திரம் மாலை 6:23 வரை. யோகம் அமிர்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திராடம், திருவோணம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி கும்பராசியா. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், 50 வருடம் கழித்து சுக்கிரன், சூரியன், குரு என 3 கிரகங்கள் சேர்க்கை இந்த ராசிக்காரர்களுக்கு பொற்காலம். 50 ஆண்டுகளுக்கு பிறகு மேஷ ராசியிலே சூரியன், குரு, சுக்கிரன் சேர உள்ளார். இந்த 3 கிரகங்களின் சேர்க்கையால் சில ராசியினருக்கு பொற்காலமாகவும் அதிர்ஷ்டமாகவும் இருக்கும். வேத ஜோதிடத்தின்படி மேஷ ராசியில் ஓராண்டாக சஞ்சரித்து வரும் குரு பகவானோடு சூரியன் பெயர்ச்சியாகி உச்சமடைந்துள்ளார். இந்த இரு கிரகங்களும் ஏப்ரல் 24ஆம் தேதி சுக்கிரன் சேர உள்ளார். இந்த கிரகங்களின் சேர்க்கையால் உருவாகும் யோகத்தால் நற்பலன்களை பெற உள்ள ராசிகளை இங்கே தெரிந்து கொள்வோம். முதலிலே மிதுனம். மிதுன ராசியினருக்கு சிறந்த நாளாக அமைய வாய்ப்புள்ளது. உங்கள் வேலையிலும் குடும்ப பொறுப்புகளையும் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் நல்ல லாபத்தை பெறலாம். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். உங்களின் முதலீடு எதிர்காலத்தில் நல்ல லாபத்தை தரும். குடும்பத்தில் நிம்மதியை தரும். வியாபாரத்தில் பெரிய லாபத்தை எதிர்பார்க்கலாம். வருமான உயர்வால் வங்கி இருப்பு அதிகரிக்கும். உங்களின் கனவுகள் நனவாக வாய்ப்பு உள்ளது. அடுத்தது கும்பம். கும்ப ராசிக்கு தைரியஸ்தானத்தில் 3 கிரகங்கள் சேர்க்கை நடக்கிறது. இதன் காரணமாக நிதி விஷயத்தில் அதிக அளவில் செல்வம் சம்பாதிக்க முடியும். பண ஆதாயம் பெறுவீர்கள். பல்வேறு வாய்ப்புகள் மூலம் புதிய ஒப்பந்தங்கள், பண வருவாய் உண்டா. வேலை விஷயத்தில் ஏற்றம் நிறைந்ததாக இருக்கும். வேலை மற்றும் சம்பள உயர்வும் உங்கள் பேச்சிலே இனிமையும் பல விதத்திலே நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்களை சுற்றி உள்ளவர்களுடைய மனதை வெல்வீர்கள். மேலும் மரியாதையை பெறுவீர்கள். குடும்பத்தில் பணியிடத்திலும் ஆதரவு கிடைக்கும். அடுத்தது மீனராசி. மீனராசிக்கு தன்னம்பிக்கை தரக்கூடிய காலமாக இருக்கும். வாழ்க்கையில் சிரமங்கள் விலகி பிறரின் நல்லாதரவு கிடைக்கும். பொறுப்புகளை சிறப்பாக கையாண்டு செய்து முடிப்பீர்கள். வாழ்க்கை துணையினால் உறவில் நெருக்கம் இருக்கும். குடும்ப உறவிலே மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். வருமானம் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. தங்கள் வாழ்க்கையில் பிரகாசமான வாய்ப்புகள் இருக்கும். வாழ்க்கையில் வசதியும் மன நிம்மதியும் கிடைக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற நீங்கள் அனைவருமே பாக்கியவான்கள், புண்ணியவான்கள் என்று சொன்னால் மிகையாக. இதனுடைய அடுத்த பகுதியாக விளங்குகின்ற கடைசி பகுதியாக இருக்கின்ற அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை நாம் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு இருக்கும். சொத்து வாங்குவது குறித்து யோசிப்பீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. புது வேலை அமையும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார். புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி கிட்டும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் சிறப்பான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு இருக்கும். சொத்து வாங்குவதை குறித்து யோசிப்பீர்கள். அரசால் அனுகூலம். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வேலை அமையும். அதிகார பதவியிலே இருப்பவர்கள் அறிமுகமாவார். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி அடையும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் சிறப்பான நாள். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். தவறு செய்பவர்களை தட்டி கேட்பு. உடன் பிறந்தவர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு சாதகமாக இருப்பார். உங்களால் வளர்ச்சியடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தில் புது முடிவுகளை எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். சிந்தனை திறன் பெருகும் நாள். நட்சத்திர பலன். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தவறு செய்பவரை தட்டி கேட்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு சாதகமாக இருப்பார். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்களால் வளர்ச்சி அடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரிடும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது முடிவுகளை எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். சிந்தனை திறன் பெருகும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய பாதையில் பயணிக்க தொடங்குவீர்கள். பிள்ளைகள் பொறுப்புணர்ந்து செயல்படுவார்கள்.
கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். கனவு நனவாகும். நட்சத்திர பலன். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய பாதையிலே பயணிக்க தொடங்குவீர். பிள்ளைகள் பொறுப்புணர்ந்து செயல்படுவார். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தரும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். கனவு நனவாகும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர். தாயாரை ஆதரித்து பேசுவீர். பயணங்கள் சிறப்பாக அமையும். வேற்று மதத்துவர் உதவுவார். வியாபாரம் தழை. உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். நன்மைகள் கிட்டும் நாள். நட்சத்திர பலன். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர். தாயாரை ஆதரித்து பேசுவீர். பயணங்கள் சிறப்பாக அமையும். ஆயில்ய நட்சத்திரத்தை சார்ந்தவர் வேற்று மதத்துவர் உதவுவார். வியாபாரம் தழைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். நன்மைகள் கிட்டும் நாள். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாள். இன்று நீங்கள் எடுக்கும் புது முயற்சிகள் வெற்றிகரமாய் முடியும். தொடங்கிய காரியங்கள் அனுகூலமாய் முடியும். உங்களுடைய முயற்சிக்கு வாழ்க்கை துணை பக்கபலமாய் இருப்பார். எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதர வகையிலே எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். அலுவலக பணிகளிலே சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் என்றாலும் பாதிப்பு இருக்காது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். நட்சத்திர பலன். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாள். இன்று நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றிகரமாய் முடியும். தொடங்கிய காரியங்கள் அனுகூலமாய் முடியும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்களுடைய முயற்சிக்கு வாழ்க்கை துணை பக்கபலமாய் இருப்பார். எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர வகையிலே எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாய் முடியும். அலுவலக பணிகளிலே சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் என்றாலும் பாதிப்பு இருக்காது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று அலைச்சல் மிக்க நாள். தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகளுடைய ஆதரவு ஓரளவே இருக்கும். எனினும் சிலர் கூட்டு தொழிலில் இருந்து விலக நேரிடலாம். வேலைக்கு செல்பவர்கள் உங்களுடைய பணியில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்த பாருங்கள். உடன் வேலை செய்பவர்கள் உங்களுடன் ஒத்துழைக்கவில்லையே என்ற ஏக்கம் சிலருக்கு காணப்படும். பிள்ளைகள் வழியிலே சிலருக்கு கவலைகள் ஏற்படலாம். வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் மித வேகம் மிக நன்று. கணவன் மனைவிக்கு இடையே கூட அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். அனைத்து தரப்பினருக்கும் கோபம் மற்றும் பதற்றத்தை குறைத்து பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் மிக்க தொழில். வியாபாரத்தில் கூட்டாளியுடைய ஆதரவு ஓரளவே இருக்கும். எனினும் சிலர் கூட்டு தொழிலில் இருந்து விலக நேரிடும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலைக்கு செல்பவர்கள் உங்களுடைய பணியில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்த பாருங்கள். உடன் வேலை செய்பவர்களும் உங்களுடன் ஒத்துழைக்கவில்லையே என்ற ஏக்கம் சிலருக்கு காணும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் வழியிலே சிலருக்கு கவலைகள் ஏற்படலாம். வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் மித வேகம் மிக நன்று. கணவன் மனைவிக்கு இடையே கூட அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். அனைத்து தரப்பினருக்கும் கோபம் மற்றும் பதற்றத்தை குறைத்து பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாள்.
துலாம் ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சி சாதகமாய் முடியும். அரசாங்க வகையிலே எதிர்பார்த்த காரியங்கள் வீண் அலைச்சலையும் செலவுகளையும் கொடுத்தால் இறுதியில் அதுவே கூட சாதகமாய் முடிந்துவிடும். மனதில் அடிக்கடி குழப்பம் ஏற்படக்கூடும். சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர் உதவி கேட்டு வருவார்கள். சிலருக்கு சகோதரரால் தர்ம சங்கடமான நிலைமை ஏற்படக்கூடும். வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூடுதல் கவனம் தேவை. ஆஞ்சநேயரை வழிபட காரியங்கள் அனைத்தும் சித்தியா. நட்சத்திர பலன். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சி சாதகமாய் முடியும். அரசாங்க வகையிலே எதிர்பார்த்த காரியம் வீண் அலைச்சல்களும் செலவுகளையும் கொடுத்தாலும் இறுதியில் அது கூட சாதகமாய் முடிந்துவிடும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே அடிக்கடி குழப்பம் ஏற்படக்கூடும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர்கள் உதவி கேட்டு வருவார். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரர்களால் தர்ம சங்கடமான நிலைமை ஏற்படக்கூடும். வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூடுதல் கவனம் தேவை. ஆஞ்சநேயரை வழிபட காரியங்கள் அனைத்தும் சித்தியா. விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று தந்தை வழி உறவுகளால் சங்கடம் ஏற்படக்கூடும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சகோதரர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணையின் தேவைகளை நிறைவேற்றி வாழ்க்கை துணை வழி உறவுகளால் சிலருக்கு எதிர்பாராத பொருள் சேர்க்கை வாய்ப்பு உண்டாகும். அலுவலக பணிகளில் உற்சாகமாக ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார்கள். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். நட்சத்திர பலன். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று தந்தை வழி உறவுகளால் சங்கடம் ஏற்படக்கூடும். தந்தை உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணையின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் சிலருக்கு எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டாகும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலக பணியில் உற்சாகமாக ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார்கள். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். எதிரிகள் வகையிலே எச்சரிக்கையாக இருக்கவும், உறவினரிடம் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும், மற்றவர்கள் வீண் விவாதத்தில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் விற்பனை சற்று சுமாராகத்தான் இருக்கும். பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கும். நட்சத்திர பலன். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிரிகள் வகையில் எச்சரிக்கையாக இருக்கும். உறவினரிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும், மற்றவரிடம் வீண் விவாதத்தில் ஈடுபட வேண்டாம். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை சற்று சுமாராகத்தான் இருக்கும். பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். பகலுக்கு மேல் முக்கிய முடிவுகளை எதையும் இன்று எடுக்க வேண்டாம். பிள்ளைகள் பிடிவாதம் பிடித்தாலும் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் காணப்படும். உங்கள் முயற்சிகளுக்கு பங்குதாரர்கள் ஆதரவு கிடைக்கும். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் விருப்பத்தை நிறைவேற்றி. திருவோண நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிற்பகலுக்கு மேல் முக்கிய முடிவுகளை எதையும் எடுக்க வேண்டாம்.
பிள்ளைகள் பிடிவாதம் பிடித்தாலும் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலவே காணப்படும். உங்கள் முயற்சிக்கு பங்குதாரர்கள் ஆதரவு கிடைக்கும். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிற விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. வாகனங்களை இயக்கும் போது கவன சிதறல் இன்றி முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். ஆஞ்சநேய மூர்த்தியும் அனுமன் சாலிசாவும் பாராயணம் செய்து இன்று சந்திராஷ்ட தின தீட்சினையை குறைத்துக் கொள்ளலாம். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிர்பாராத பண வரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படும். குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மாலையிலே குடும்பத்துடன் உற்சாகமாக பேசி மகிழ்வீர்கள். எதிரிகள் பணிந்து போவார்கள். காரியங்களில் சிறு சிறு தடைகள் உண்டாகும். உறவினர்களால் ஏற்பட்ட மறைமுக தொல்லைகள் மறையும். வியாபாரத்தில் பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பு தருவார். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிர்பாராத பண வரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படும். குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மாலையிலே குடும்பத்துடன் உற்சாகமாக பேசி மகிழ்வீர்கள். எதிரிகள் பணிந்து போவார். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரியங்களிலே சிறு சிறு தடைகள் உண்டாகும். உறவினர்களால் ஏற்பட்ட மறைமுக தொல்லைகள் மறையும். வியாபாரத்தில் பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பு தருவார். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.